全体都跑 வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் நாம் தமிழர் வீர வணக்கம் வருகிறது சோழ சேனை பார் तमी वीर वण வீரன் மா வீர ராச ராசனுக்கு வீரவனக்கா ராசராசனுக்கு வீர நாம் தமிழர் வீரவனக்கா நாம் தமிழர் வீர

એ પિચુ તો નહોતું લોલો બધું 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 அறுத்தறியும் வீரவால் நிறைவு செய்வோம் நம் மொழிகாக்க நம் இனம் காக்க நம் மண் காக்க நம் மானம் காக்க

வாழும் தமிர் உலகத்தை இணைந்து நிமிர்வோம் நாம் தமிழர் நாம் தமிழர்

Etzana Hmm. fundamentals in

வீர நாம் தமிழர் மீனவனற்ற நாம் தமிழர் வெள்ள மலரட்டு மலரட்டு தமிழ் தேசிய மலர்ட்டோ தேசிய